இந்த டிப்ஸ் தெரிஞ்சால் இனி நீங்கள் ஃப்ரை பண்ண எண்ணெயை கீழே ஊற்றவே மாட்டீங்கங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறேன். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ரொம்ப கொசு தொல்லைகள் இருக்குது, பேட் ஸ்மெல் இருக்குதுனாக்கா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்டில் ஃப்ரை பண்ண எண்ணெய்லாம் இருக்கும் இல்லையா, அதாவது அப்பளம், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வடலாம் சுட்ட எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ வடை சுடுறதுக்குலாம் நிறையா எண்ணெய் வந்து நம்ம பயன்படுத்துவோங்க. ஸோ அந்த எண்ணெயை வந்து கீழே ஊற்றவே நம்மளுக்கு மனசே இருக்காது. ஏன்னா அதிகமாக விலை கொடுத்து வாங்கி இதை கீழே ஊற்றுறோமே, ஏன்னா வந்து டீப் ஃப்ரை பண்ணது எல்லாத்தையுமே நம்ம வந்து ரீயூஸும் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அப்படி இருக்க எண்ணெயை சூப்பராக வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. அதுக்கான டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலன்னா, அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த கசடு மாதிரி இருக்கும் இல்லையா, அடியில் ஸ்டோர் ஆகிருக்கும்ல, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வந்து நமக்கு கிடச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம இது வந்து சமையலுக்கு இப்போ பயன்படுத்த போகிறது கிடையாது, சூப்பர்னா ஒரு டிப்ஸ் தான் பயன்படுத்த போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வாட்டர் பாட்டில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடிப்பகுதியையும் அந்த மூடி இருக்கு இல்லையா, மூடிக்கு கொஞ்சம் தூரம் கீழே விட்டுட்டு ஸோ அந்த இடத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை கட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு மூணு பீஸாக கிடைக்கும். ஸோ சென்டர் போர்ஷனை வந்து நம்ம வேறு எதுக்காவது கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கான டிப்ஸ் வந்து நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி நான் வந்து ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ அந்த வாட்டர் பாட்டிலோட அடிப்பகுதியையும் மேல் பகுதியையும் நமக்கு வைக்கும் போது அழகான ஒரு கண்டெய்னர் மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இது என்ன பண்ணலான்னாக்க, எனது வந்து ஈரமாக இருக்குது, அதனால் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அதை வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டெய்னர் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வீடுகளில் கடுகு, வெந்தயம் இந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுக்கிறது கூட நீங்கள் அழகாக க்யூட்டாக அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வந்து வேறு பர்பஸ்க்கு தான் நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறோம். ஸோ இதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபெவிக்விக்கை வச்சு நல்லா அந்த மாதிரி ஒட்டி நான் எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் செல்லோ டேப் போட்டுறதுனாலும் ஒட்டலாம். நீங்கள் நார்மல் கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா செல்லோ டேப் மட்டும் போதும். இருந்தாலும் நம்ம ஃபெவிக்விக்கு வந்து போட்டு ஒட்டும் போது இன்னும் கூட ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மூடியில் வந்து ஓட்டை வந்து போட்டுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பி மாதிரி எடுத்துகிட்டு அதை நல்லா சூடு பண்ணிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து தூக்கி போடக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடியதான அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம இப்போ என்ன பண்ணலான்னாக்கா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு நல்லா அதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி எதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம விளக்கு தாங்க ரெடி பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, இல்லை உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப வந்து கொசு தொல்லைகள் வந்து இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னாக்கா நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த விளக்கை நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டி வந்து எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கான திரி வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கு வந்து ரெண்டு திரியை நான் எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து எடுத்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி வந்து பஞ்சில் இருக்கக்கூடியதான திரி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நமக்கு வந்து நூலில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த திரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்குங்க உங்களுக்கு. ஸோ நான் என்ன பண்ணாக்கா அந்த பேஸ்ட்டு பேப்பரை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஸோ அதாவது எனக்கு வந்து எந்த அளவுக்கு திரியோட திக்னஸ் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஓட்டை இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி சுருட்டிட்டு அதை வந்து அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் வந்து விட்டு பார்க்குறேன் போகிற அளவுக்கு இருக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வந்து ஓட்டை சின்னதாக இருக்குனாலும் இந்த திரி போகிற அளவுக்கு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபெவிஸ்டிக் வச்சு அதை நல்லா வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஒட்டிட்டு இப்போ வந்து அந்த வாட்டர் பாட்டில் மூடியோட ஓட்டையில் வந்துட்டு விட்டுடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வெளியில் திரி இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வெளியில் வந்து நீட்டி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சைடு ஓரங்களையும் நம்ம அந்த மாதிரி ஃபெவிஸ்டிக் வச்சு நல்லா அந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து இது உள்ள திரியை விட்டு எடுக்கணும். அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு அதுக்கு திரி போகிற அளவுக்கு இருக்கக்கூடியதான சைஸில் ஒரு ஹேர்பின் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஓட்டை ரெடி பண்ணோம் இல்லையா, ஸோ அது உள்ள ஹேர்பின்னை விட்டுடுங்க. விட்டுட்டு அந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஓட்டைக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து திரியை நம்ம வந்து விட்டுக்கலாம். ஸோ நான் எப்படி செஞ்சுருக்கேனோ இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் லைட்டாக மட்டும் ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னாவே போதுங்க. டக்குன்னு நீங்கள் உருவிட்டிங்கனாக்கா திரி வந்து பிஞ்சிரும், இல்லாட்டி எங்கேயாவது இடையில போய் ஸ்ட்ரக் ஆகிடும். ஸோ நான் செய்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க திரியை. ஸோ இப்போ மேலே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஷார்ப்பாக இருந்ததை நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து திரி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வாங்க, ரொம்ப உங்கள் வீட்டில் கொசு தொல்லையாக இருக்குது, ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்குன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து ஒரு நாலு கிராம்பு எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சின்ன துண்டு வந்து பட்டை எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பொடி பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பொடி பண்ணி போடும்போது சீக்கிரமாக அந்த எண்ணெயில் வந்து அது நல்லா ஊறி நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி இடித்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இடித்தது எல்லாத்தையுமே நம்ம அந்த வாட்டர் பாட்டிலுக்குள்ளே வந்து நம்ம போட்டுக்கலாங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அதே மாதிரி நம்ம அந்த கிராம்பு பட்டையோட ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு அதை நுணுக்கும் போது. நெக்ஸ்ட்டு இது கூட என்ன சேர்க்குறேனாக்கா ஒரு கற்பூரம் வந்து சேர்த்துக்கிறேங்க. கற்பூரமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஸ்மெல் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணதான ஸ்மெல் எதுவுமே இருக்காது. இந்த பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் இந்த கற்பூரம் எல்லாமே நல்லா அந்த எண்ணெயில் ஊறி நல்ல ஒரு நறுமணம் உங்களுக்கு கொடுக்குங்க. இது வந்து நம்ம ஆயில் வந்து ஃப்ரை பண்ணதா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு டவுட் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ இப்போ பார்த்திங்கனாக்கா அந்த திரியை நான் உள்ளே வச்சுட்டேன். நான் வந்து எண்ணெயில் இன்னும் அது நல்லா மூழ்கி இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னும் கூட திரி வச்சுட்டு நல்லா பெரிய திரியாக நான் ரெடி பண்ணிக்கிட்டேங்க. ஸோ இப்போ நமக்கு சூப்பரான விளக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நான் உங்களுக்கு வந்து ஏற்றி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த திரியை நீங்கள் போட்டு ஏற்றும் போது அவ்வளோ வந்து வாசனையாக உங்களோட வீடே வந்து இருக்குங்க. கொஞ்சம் கூட கொசு தொல்லைகள் இருக்கவே இருக்காது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் வீட்டில் வந்து கரண்ட் இல்லை அப்படின்னாலும் டக்குன்னு நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெயை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க, வேணுங்கும் போது நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு தொல்லைகள் இருக்கிற டைமில் இதை நீங்கள் ஏற்றிக்கலாம். இல்லை உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னாலும் ஸோ இந்த விளக்கை நீங்கள் வந்து ஏற்றிக்கலாங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா டிப்ஸ் வீடியோ இந்த சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள்.